நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் செம்மேகம் அப்படிங்கிற கதையுடைய அடுத்த பகுதியை குறித்து நம்ம பேச போகிறோம். என்னுடைய முந்தைய பகுதியில் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த காணொலி விளக்கப்பட்டியை கவனிங்க. அதில் நான் தொடுப்பாக கொடுத்துருக்கேன். தொட்டு பார்த்து கதை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இதற்கான முந்தைய பகுதியெலாம் நீங்கள் பார்க்கலினா இங்கே என்ன நடக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியாது. சரி வாங்க கதை பேச போவோம். இந்த பாகம் தொடங்கும் நேரம் நம்ம கண்ணன் அந்த தீவுல ஒரு வகையான ஆற்றலுக்கு உட்பட்டு கருப்பு வண்ணத்திலான ஒரு சூப்பர் ஹீரோ போல மாறியிருப்பான். அவனுடைய மார்பில் பிறை நிலவு, அவனுடைய தலையில் ரெண்டு கொம்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு தன்மைக்கு மாறியிருப்பான். அவன் எழுந்து நிற்கும்போது அவனுக்கு ஒரு குரல் கேட்குது. உள்ளுக்குள்ள வா, இந்த தீவோடைய உள்பகுதிக்கு வா, இந்த குரலை பின்தொடர்ந்து வா அப்படின்னு அந்த குரல் வந்து கேட்குது. உடனே அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். உள்ள நோக்கி, அதாவது அந்த தீவை நோக்கி உள்ளுக்குள்ளே நடக்கிறான். அங்கே நிறைய கற்கள்லாம் இருக்குது. அவைகள்லாம் தாண்டி நடந்து போகிறான். நடந்து போய் பார்த்தா ஒரு குறிப்பிட்ட இடத்துல கற்களுக்கு மத்தியில் கொஞ்சம் அப்படியே மணல் பரப்பு மாதிரி இருக்குது. அந்த மணல் பரப்பில் திடீர்னு கருப்பு வண்ண ஆற்றல் அப்படியே ஒரு தூண் போல எழுந்து நிற்கிறது. இந்த இடத்துல நம்ம கண்ணன் கருப்பு வண்ணத்தில் தூண் போல எழுந்து நிற்கும் அந்த விஷயம்தான் நாம் இப்படி மாறி நிற்க காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த தூணுக்கிட்ட கேட்குறான், நீ யார், என்னை ஏன் இப்படி மாற்றிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு அந்த கருப்பு வண்ண ஆற்றல் தூண் சொல்லுது, நான் இந்த உலகத்தோடைய ஒரு ஆற்றல், என்னுடைய ஆற்றல் மற்றும் செயல்பாடுகளை வெளிப்படக்கூடிய கருவியாக நான் உன்னை மாற்றிருக்கிறேன். நீ வெறும் கருவி மட்டும் கிடையாது, அதாவது என்னுடைய ஆற்றல் உனக்கு கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல அடுத்த கட்டமாக செயல்படும் போது முடிவுகளை நீ சுதந்திரமாக எடுக்கலாம், அந்த விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன் அப்படிங்கிறத அந்த கருப்பு வண்ண தூண் சொல்லுகிறது. உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா நிச்சயமாக அதனுடைய பின்னணியில் ஏதாவது ஒரு பெரிய வில்லங்கம் இருக்கும். அந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். உதாரணத்துக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் கடவுள். அவர் உங்கள் மீது எந்த வகையான சந்தேகமும் மற்ற ஒரு அன்பை கொண்டிருக்கிறார் அப்படின்னு எந்த மதத்துக்காரங்க சொன்னாலும் அந்த கடவுளை நம்பினாதான்பா உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கடவுள் கூட நம்ம நம்பிக்கையை எதிர்பார்க்கிறார். ஸோ அவருக்கு ஒரு தேவை இருக்குது, அதனால் தேவையில்லாமல் எவனுமே எதையும் ஒருத்தனுக்கு கொடுத்துட மாட்டான் அப்படிங்கிறத விதி. இதுவும் ஒரு அடிப்படை விதி. ஸோ அதன் அடிப்படையில் கண்ணனுக்கு இந்த கேள்வி வருது, சும்மா எடுத்து உன்னுடைய ஆற்றலை எனக்கு கொடுத்துட்டுன்னு சொல்றியே, நிச்சயமாக அதுக்கு பின்னாடி ஏதோ விஷயம் இருக்குது, அது என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். நீ என்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருக்க போற, அதனால நான் ஒன்றும் உன்கிட்ட பொய் சொல்ல போகிறது கிடையாது. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், இந்த உலகத்துடைய ஒரு ஆற்றல் நான் அப்படின்னு. அப்படின்னா அதன் பொருள் என்ன? என்னையும் மீறி இங்கே இன்னும் பிற ஆற்றல் இருக்குது அப்படின்னு ஆகுது.
அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட ஆற்றல்கள் ஒரு பகுதியில் இருந்தால் அங்கே ஒரு வகையான போராட்டத்தன்மை இருக்கும். அப்போ என் போராட்டத்தின் அடையாளமாக நீ இருக்க போகிறாய் அப்படிங்கிறத அந்த கருப்பு ஆற்றல் கண்ணனுக்கிட்ட சொல்லுது. உடனே கண்ணன், ஆற்றல் தன்மைகளான நீங்களாம் உண்மையிலே யார், எப்படி உருவானீங்க? இப்போ நான் ஒன்றை மட்டும் தான் பார்த்துருக்கிறேன், ஒன்றை மாதிரியே இன்னும் சில ஆற்றல்களும் இருக்குதுன்னு சொல்றியே, அவைகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அதற்கு இந்த கருப்பு தூண் சொல்லுகிறது, நாங்கள் இந்த உலகத்துடைய மையத்திலிருந்து, அதாவது மைய கருவிலிருந்து வெளிப்பட்டவர்கள். என்னோடு எனக்கு சகோதர தன்மையோடு பிறந்த ஆற்றல்களில் சிவப்பு ஆற்றல், மஞ்சள் ஆற்றல் மற்றும் பச்சை ஆற்றல், இவங்க 3 பேருமே இருக்கிறாங்க. இதில் சிவப்பு ஆற்றல் தான் இருக்கிறதுலையும் ரொம்ப வல்லமை பொருந்தியவன். அவனுக்கும் எனக்கும் தான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சில போராட்டங்கள் கூட நடந்தது. அதாவது நாங்கள் 4 பேருமே எங்களுடைய தாயான இந்த உலகத்தின் மையக்கருவிலிருந்து வெளிப்பட்டவங்க. எங்களுடைய தாய் எங்கள் 4 பேர்த்தையும் ஒன்றா பார்த்தாலும் கூட இந்த உலகத்தை கைக்குள் வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மையை சிவப்பு ஆற்றல்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கிறா அப்படிங்கிறத அந்த கருப்பு சக்தி சொல்லுது. அதற்கு நம்ம கண்ணன் கேட்குறான், ஏன் அப்படின்ட்டு. அதற்கு அந்த கருப்பு சக்தி சொல்லுது, நாங்கள் 4 பேரும் வெளிப்பட்ட உடனே சிவப்பு ஆற்றல் அதீத வல்லமையோடு மேல் பகுதிக்கு வந்து, அதாவது இந்த உலகத்துடைய மேலோட்டுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய உயிரினமான பிளிரிய கைப்பற்றி தன்னுடைய ஆதிக்கத்துக்குள்ளே வச்சுக்க முற்பட்டான். அந்த இடத்துல அவனுக்கும் எனக்கும் சண்டை வந்தது. அந்த பிளிரிகளை நான் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணேன். இந்த சண்டையில் நான் தோற்று போனேன். அவன்கிட்ட மீண்டும் சண்டையிடலாம் அப்படின்னு நான் நினச்ச போது எங்களுடைய தாயான இந்த உலகம், அதாவது இந்த உலகத்துடைய மைய அமைப்பு, அவனையே இந்த உலகத்துடைய செயல்பாட்டு தன்மையாக இருக்கட்டும் அப்படிங்கிறத அனுமதிச்சிட்டா. ஏன்னா எப்போவுமே ஒரு குறிப்பிட்ட ஆற்றலானது வல்லமையை நிரூபிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல மீண்டும் போராட்டம் வர்றது அப்படிங்கிறது மோசமான ஒரு விளைவை தான் ஏற்படுத்தும். அதனால் போராட்டத்தன்மை வராமல் ஒரு சமாதானத்தன்மையோடு எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துக்குள்ளே நாங்கள் இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தீவுக்கு நான் அனுப்பப்பட்டேன். அதுபோல் மஞ்சள் சக்தியும் பச்சை சக்தியும் வெவ்வேறு பகுதிகளில் இருக்கிறாங்க. இந்த உலகத்துடைய பெரும்பான்மையான பகுதியை கட்டி ஆள்கிற பராமரிக்கிற ஒரு ஆள் அப்படின்னா அது சிவப்பு சக்தி தான். குறிப்பாக நிலப்பகுதியில் பிளிர்கள்கிட்ட நீங்கள் தோற்று போக காரணமே அந்த சிவப்பு சக்தி தான். அதனுடைய உடம்பை உங்களுடைய ஆயுதங்கள் தொலைக்காமல் இருக்க காரணமும் அந்த சிவப்பு சக்தியுடைய தன்மை அந்த பிளிர்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் அப்படிங்கிறத கருப்பு சக்தி சொல்லுகிறது. இந்த இடத்துல உன்னோட சகோதர சக்தியான சிவப்பு சக்தியை நான் வெற்றி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக என்ன தேர்வு செஞ்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கண்ணன் கேட்குறான். அதற்கு அந்த கருப்பு சக்தி சொல்லுது, இல்லை, நான் ஏன் உன்னை தேர்வு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய சகோதர சக்தியான சிவப்பு சக்தி ஏற்கனவே ஒரு ஆளை தேர்வு செஞ்சிருச்சு. அதாவது செங்கதிர் அப்படிங்கிற ஒருத்திய அவனுடைய செயல்பாட்டுக்கான ஆற்றல் தன்மைக்கான ஒருத்தியை தேர்வு செஞ்சிருச்சு. ஆனால் அவன் அப்படி தேர்வு செஞ்சிருக்கிற நிலையில் நாங்களும் சளைச்சவங்க இல்லை அப்படின்னு காட்ட வேண்டியிருக்கு. குறிப்பாக நானும் சளைச்சவன் இல்லை அப்படிங்கிறத காட்ட வேண்டியிருக்கு. ஸோ என்னுடைய ஆற்றலின் வெளிப்பாட்டுத்தன்மையாக நீ இருக்க போற. உண்மையிலேயே ஒரு பெரிய போர் வந்துட்டு இருக்கு. அந்த போரில் உனக்கும் பங்கு இருக்கலாம். அந்த போரில் நீ உனக்கு பிடிச்சவங்க சார்பாக நின்று தான் சண்டை போட போகிற. அந்த இடத்துல உனக்கு துணையாகவும் என்னுடைய தனித்துவ தன்மையை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமாகவும் நான் உனக்கும் உதவ போகிறேன், நீயும் எனக்காக அப்படி இருக்க போகிற அப்படிங்கிறத அந்த கருப்பு சக்தியை அடையாளப்படுத்துது. இப்போ கண்ணன் சொல்கிறான், அதாவது உன்னுடைய சகோதர சக்தியான சிவப்பு சக்தியை போலவே நீயும் வல்லமை பொருந்தியவன் அப்படிங்கிறத உன்னுடைய தாய்கிட்ட நிரூபிக்க நினைக்கிற. ஸோ அதுக்காக தான் இப்படி செயல்படுற இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணன் கேட்குறான். அதற்கு அந்த கருப்பு சக்தி சொல்லுது, இதை நான் நேரடியாக சொல்ல பிரியப்படலை அப்படின்னு. உடனே கண்ணன், ஒரு பெரிய போர் வரப்போகுதுன்னு சொன்னீங்க, அதை குறித்து கொஞ்சம் தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு அந்த கருப்பு சக்தி சொல்லுது, அதாவது என்னுடைய சகோதர சக்தியான சிவப்பு சக்திக்கும் மனிதர்களான உங்களுக்கும் பெரிய ஒரு போர் வரப்போகிறது. ஸோ இந்த போரில் மனித ஆற்றலுக்கு அல்லது மனித வல்லமைக்கு அல்லது மனித ஆயுதத்துக்கு எதிராக என்னுடைய சகோதர சக்தியான சிவப்பு சக்தி நிற்க போது அதனுடைய நோக்கமே மனிதர்களான உங்களை இந்த உலகத்தை விட்டு விரட்டுவது தான். ஆனால் இந்த இடத்துல நிச்சயமாக நீ மனிதர்கள் சார்பாக தான் சண்டை போட போகிற, அதுதான் உன்னுடைய தேர்வாக இருக்க போகுதுங்கிறத உன்னோட மனநிலையை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த இடத்துல என்னால் உனக்கு உதவ முடியும். மனிதர்களான நீங்கள் செய்யக்கூடிய சில காரியங்களை நான் ரசிக்கலை. அதாவது இந்த உலகத்தில் கனிம வளங்களை நோண்டுறது, நிலத்தை மோசமாக சிதைக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் விரும்பலை. அதை நானும் தடுக்கவே பிரியப்படுறேன். ஆனால் உங்களை முழுசாக இந்த உலகத்தை விட்டு விரட்டணுங்கிறது என்னுடைய பிரியம் கிடையாது. நான் உங்கள் சார்பாக இருந்தேன் அப்படின்னா நீங்கள் இங்கே அமைதியாக வாழலாம். அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மைக்காக என்னால் உங்கள் சார்பாக நிற்க முடியும். என்னுடைய ஆற்றலை கொண்டு நீ அந்த விஷயத்தை இங்கே கொண்டு வர முடியும். என்னுடைய சகோதர ஆற்றலுக்கு ஒரு சவாலாக இருந்தீன்னா அவன் முழுமையாக மனிதர்களை இங்கேருந்து விரட்ட பிரியப்பட மாட்டான். அமைதியாக வாழ்கிற மனிதர்களை அவன் விட்டுடுவான். ஸோ உங்கள் சார்பாக நான் நிற்க பிரியப்படுறேன். ஸோ அதனால தான் உன்னை நான் தேர்வு செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத கருப்பு சக்தி சொல்லுகிறது. இந்த இடத்துல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு லாபம்தான், தனக்கு ஒரு மாபெரும் ஆற்றல் கிடைக்குது, இந்த உலகத்துடைய மாபெரும் ஆற்றலின் பிரதிநிதியாகவும் நாம் இருக்க போகிறோம், மேலும் நமக்கான முடிவுகள் ரொம்ப சுதந்திரமானதாக இருக்க போகிறது அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிறான். சரி, இந்த விஷயத்தை ஏற்று நடப்போம் அப்படின்னு அவன் முடிவுக்கு வந்துடுறான். சரி, நான் இங்கேருந்து எப்படி போகிறது அப்படின்னு கேட்குறான். அதற்கு அந்த ஆற்றல் சொல்லுது, உன்னால் பறக்க முடியும் தம்பி, பறந்து போ அப்படின்னு சொல்லுது. அவன் உடனே வானத்தில் பறந்து நிலப்பகுதியை நோக்கி, அதாவது மக்கள் வாழக்கூடிய நிலப்பகுதியை நோக்கி அப்படியே கடலை தாண்டி பறந்து வர ஆரம்பிக்கிறான். இதற்கு மத்தியில் நம்ம சேதுபதி இராணுவ தளத்திற்கு திரும்புகிறான். அவன் அங்கே இருக்கக்கூடிய தலைமையை சந்திக்க போகிறான். இப்போ இந்த இராணுவ தளத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது பிரம்மன் கிடையாது, அவன் ஏதோ ஒரு முக்கியமான வேலையாக போயிருக்கான். இப்போ அதாவது இந்த தளத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது அமீர் அப்படிங்கிற ஒருத்தன். இந்த அமீரும் நம்ம சேதுபதியும் நல்ல நண்பர்கள். ரெண்டு பேரும் நிறைய வேலைகளை ஒன்றா சேர்ந்து செஞ்சுருக்கிறாங்க. அதனால் நல்ல பரஸ்பரமாகவே வர இருக்கிறான் இந்த அமீர். ஆனால் நம்ம சேதுபதியை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எல்லாமே சோகமான நிகழ்வு தான். அவன் அமீர்கிட்ட நடந்த நிகழ்வை சொல்கிறான். அதாவது போன வேலை தோல்வியில் முடிஞ்சிருச்சு, எங்களால் செங்கதிரை கொல்ல முடியல, மேலும் ராமனை நாம் இப்போ தொலைச்சிட்டோம், அவன் இறந்து போயிட்டான். மேலும் இந்த செங்கதிர் சாதாரண பெண்மணி கிடையாது, அவன் மகா வல்லமையோடு இருக்கிறா, அவகிட்ட ஏதோ ஒரு ஆற்றல் பெரிய அளவில் இருக்கிறது. அவள் அதை வச்சுக்கிட்டு மிரட்டக்கூடிய தன்மையோடு அவள் இப்போ வளர்ந்து நிற்கிறா. அவள் ரொம்ப சீக்கிரத்திலேயே நம்ம அரச கட்டமைப்பை சிதைக்க போகிறதா சொல்லியிருக்கிறா. ரொம்ப சீக்கிரத்திலேயே நம்மளை நோக்கி வரப்போகிறா அப்படிங்கிறத அமீர்கிட்ட நம்ம சேதுபதி விளக்கமாக சொல்கிறான். அமீருக்கு நிலவரம் புரிஞ்சிடும். ரொம்ப விரைவிலேயே ஏதோ ஒரு போர் சூழல் எதிர்கொள்ளும் போல இருக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் போர் அப்படிங்கிறது அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஆனால் போர் அப்படின்னு வந்துட்டா தான் கடமையை, தன்னோட மக்களுக்கான வேலையை நான் செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல அமீருக்கு ஒரு தகவல் வந்திருக்கும். அதாவது சேலத்திலிருந்து இந்த அரசு அமைப்புடைய தலைமைக்கிட்ட இருந்து என்ன செய்தி அப்படின்னா, இந்த சேதுபதி அப்படிங்கிறவனை சேலத்துக்கு அனுப்பி வைங்க, அவங்ககிட்ட நாங்கள் நேரடியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எதன் அடிப்படையிலன்னா, சேதுபதி இந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சிவப்பு விஷயத்தை குறித்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணி கொடுத்தான் இல்லையா? ஸோ அந்த சிவப்பு விஷயத்தை குறித்து விசாரிக்க சேலத்துக்கு வரும்படி அவனுக்கு அழைப்பு வந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல அமீர் என்ன சொல்லுவார்னா, நீ சேலத்துக்கு போக வேண்டியிருக்கும், உங்ககிட்ட நேரடியாக தலைமை பேச பிரியப்படுறாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த செங்கதிர் விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்லி வச்சிரு அப்படின்னு இந்த அமீர் அடையாளப்படுத்துவார். இடையில சேதுபதி சேலத்துக்கு போகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருகிறான். ஆனால் அதற்கு முன்னாடி நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அமீர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திரும்ப நம்ம எப்போ சந்திக்க போகிறோமோ தெரில, ஸோ அதனால் வா நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சேதுபதியை அமீர் கூட்டிக்கிட்டு உணவு அங்காடிக்கு போகிறாரு. அங்கே போய் நல்லா வறுத்த ஒரு வாத்தை வாங்கிட்டு வந்து வச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் நல்லா பரஸ்பரமாக நட்பாக பேசிக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க செயல்பாட்டு காலத்தில் அப்படிங்கிறது புரிகிறது. இப்படி சாப்பிட்டு முடித்த உடனே சேதுபதி சேலத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறான். சேலத்துக்கு வந்த நம்ம சேதுபதி தலைமையான மகேஷை சந்திக்கிறான். இந்த மகேஷ்கிட்ட நடந்த விஷயங்களை குறிப்பிடுறான். அதாவது பிளிரிய பிடிக்க போன நிகழ்வில் அந்த இரவு பொழுதில் சிவப்பாக இருந்த அந்த விஷயத்தை சந்தித்த போது என்ன நடந்தது, அது என்னென்ன விஷயங்களை எச்சரித்தது அப்படிங்கிறத குறித்தும், மேலும் செங்கதிரை கொல்ல போன விஷயத்தில் நடந்ததில் ராமனுடைய கொலை மற்றும் செங்கதிருடைய வல்லமை, இது எல்லாத்தையுமே சேதுபதி நம்ம மகேஷ்கிட்ட தெளிவாக சொல்லிடுறான். இந்த மகேஷ் அந்த விஷயங்களெல்லாம் ஆய்ந்து அடுத்த கட்ட முடிவுக்கான நிகழ்வுக்கு அவன் போவான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு எத்தகையது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள கொஞ்சம் சுருக்கமான நம்ம சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. அதை நாம் இப்போ பார்ப்போம். செம்மேகம் அப்படிங்கிற அந்த கோலமானது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா இந்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அதாவது செம்மேகத்தில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்வு செய்யப்பட்டவங்க இந்த செம்மேகத்துடைய அரசமைப்பை கட்டுப்படுத்தவில்லை. இந்திய அரசுடைய கட்டளைக்கு உட்பட்டவர்களே இந்த செம்மேகத்தை கட்டுப்படுத்துகிறாங்க. அப்படி தான் இப்போ வரைக்கும் இருக்கிறது. இது எங்கே தொடங்குது அப்படின்னா, பூமியில் மனிதர்கள் இப்போவும் இருக்கிறாங்க, செயல்பாட்டிலையும் இருக்கிறாங்க. பூமியில் தொடக்கத்தில் இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கோளத்திலையும் மற்றும் நிலவுலையும் குடியேற தொடங்குறாங்க மனிதர்கள். அந்த காலகட்டத்தில் நிலவில் சில சண்டைகள் நடக்குது நாடுகளிடையே. அதனால சில ஒப்பந்தங்களை பண்ணிக்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு போகிறாங்க. இந்த பூமியுடைய மிக முக்கியமான வல்லமை பொருந்திய நாடுகள் 4. 1 அமெரிக்கா, 2 ரஷ்யா, 3 சீனா, 4 இந்தியா. ஸோ அந்த நாடுகளுமே ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அதாவது இந்த விண்வெளி ஊடாக நம்ம பயணித்து போகிற காலம் வந்துச்சுன்னா என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அப்படி அவங்க ஒப்பந்தம் போட்டுக்கிட்ட விஷயங்களில் மிக முக்கியமானது, அணு ஆயுதத்தை எந்த காலத்திலும் எங்கே போய் குடியேறினாலும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் முதல் விஷயம். இரண்டாவதான ஒரு விஷயம், எங்கே போய் குடியேறினாலும் அது பூமியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது இரண்டாவதான விஷயம். மூன்றாவதான விஷயம், ஒரு நாடானது ஒரு குறிப்பிட்ட கோலத்துக்குள்ளே போய் குடியேறிச்சு அப்படின்னா அந்த கோலத்தை முழுமையாக அந்த நாடு உரிமை கோருச்சுன்னா பிற எந்த நாடுகளும் அந்த கோலத்திற்கு போகக்கூடாது. ஆனால் வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் முடிவு செய்யப்படுகிறது. ஸோ இப்படி தான் இந்த விண்வெளி ஊடான பயணிக்கிறதுக்கான விஷயங்கள் தொடங்குகிறது. இந்த விண்வெளி ஊடாக பயணிப்பதற்கான ஒப்பந்தம் போடப்படுறதுக்கு முன்னாடியே செவ்வாய் கோளத்தில் மனிதர்கள் குடியேறி விட்டதுனால அங்கே பெரும்பாலும் எல்லா நாட்டு மக்களுமே இருந்தாங்க. அவங்களுக்கான எல்லை வரையறுக்கப்பட்டிருந்தது. அதுபோலவே இந்தியர்களும் குடியேறி இருந்தாங்க, குறிப்பாக தமிழர்களும் குடியேறி இருந்தாங்க. அவங்களுக்கான எல்லை வரையறுக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்தியர்களுடைய அரசியலமைப்பு கட்டமைப்புக்குள்ளே தான் தமிழர்களும் இருந்தார்கள். ஸோ அப்படி செவ்வாய் கோளத்தில் இருந்த இரண்டு தமிழர்கள் ஒரு புது வகையான விண்கப்பலை கட்டமைக்கிறாங்க. அதாவது கற்பனை கதைகளில் மட்டுமே வரக்கூடிய வார்ப் டிரைவ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு அடிப்படையை கொண்டு அந்த விண்கப்பலை கட்டமைக்கிறாங்க. அந்த விண்கப்பலுக்கு சிட்டுக்குருவி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதாவது மனிதர்கள் தொழில்நுட்ப வளர்ச்சியில் அப்படியே மேலே ஏறி வர காலகட்டத்தில் அவங்களுடைய தொழில்நுட்பத்தின் மூலம் அழிந்து போன ஒரு உயிரினம், ஒரு பறவைன்னா அது அந்த சிட்டுக்குருவி. அதை நினைவுபடுத்துகிற மாதிரியும், மேலும் இந்த விண்வெளி ஊடாக ஒரு சிட்டை போல ரொம்ப வேகமாக போகக்கூடியது இந்த விண்கப்பல் அப்படின்னு அடையாளப்படுத்தவும் அதுக்கு சிட்டுக்குருவின்னு பேர் வச்சு அந்த விண்கப்பலை பயன்பாட்டுக்கு கொண்டு வராங்க. ஸோ இதுதான் இந்தியாவுக்கான அதிவேகமான ஒரு விண்கப்பலாக அமைகிறது. மேலும் இந்த மெத்தடை பிற நாடுகளுக்கும் தெரிய வரதுனால மற்றவங்களும் அதை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைத்து கொள்கிறார்கள். இந்த வார்ப் டிரைவ் அப்படிங்கிற முறையை பயன்படுத்தி விண்கப்பல்களை அதிக கட்டமைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. ஏன்னா வெவ்வேறு கோளத்துக்கு மனிதர்கள் போகணும். அதனால எல்லா அரசாங்கங்களுமே வந்து தனியார் நிறுவனங்களோட ஒப்பந்தம் போடுறத முறைமையாக வச்சுருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்திய அரசாங்கமும் தங்கள் நாட்டை சேர்ந்த சில தனியார் நிறுவனங்களோடு வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அது என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, இந்த வார்ப் டிரைவ் மூலம் உருவாகக்கூடிய விண்கப்பல்களை அதிகம் கட்டமைச்சு கொடுக்கணும் அந்த நிறுவனங்கள். அதே நேரம் அதற்கு கைமாறா குடியேறக்கூடிய கோளங்கள்லேருந்து வளங்களில் இத்தனை சதவீதம் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறது தான் அந்த ஒப்பந்தம். இதுவரை இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் 32 கோளங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று தான் செம்மேகம். இந்த செம்மேகம் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கோளம். மேலும் இந்த கோளத்தில் இருக்கக்கூடிய சில கனிம வளங்கள் தனித்துவமானவை. அதனால இந்த கனிம வளத்தை விட எந்த தனியார் நிறுவனமும் முன் வராது. அதனால இந்த கோளத்துடைய வளத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான கனிம வளத்தை அந்த தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அதாவது இந்த விண்கப்பலை கட்டமைச்சு கொடுத்த தனியார் நிறுவனங்களுக்கு. அதனால் இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோளத்துடைய அரச கட்டமைப்பு இந்த கோளத்தில் வளங்களை நோண்டி எடுக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக மாறிடுது. ஸோ அதனால தான் இதுக்கு எதிராக சிலர் பேசினாலும் கூட அரசானது வளங்களை தோண்டி எடுக்கிற அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வருது. அதை நிகழ்காலத்தன்மைக்கு மாறுகிறது. ஆடலரசன் புரட்சிக்காரனாக இருந்த காலத்திலேயே ஏற்பட்ட தாக்கங்களின் காரணமாக மகேஷ் இராணுவ அமைப்புக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரணும், இந்த புரட்சிக்காரர்கள் மட்டும் இல்லாமல் மாறுபட்ட தாக்குதல் தன்மைகளையும் நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் வரலாம் அப்படின்னு சொல்லி அவர் இராணுவ அமைப்புக்குள்ள புதிய விஷயங்களை கொண்டு வர முற்பட்டிருந்தான். அதாவது இதற்கு முன்னாடி வீரர்களையும் பீரங்களையும் மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல புதிய விஷயங்களை கொண்டு வருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து 2 வருடங்களுக்கு முன்னாடி அவன் உத்தரவிட்டு அவைகள் எல்லாமே வந்து இப்போ செயல்பாட்டுடைய இறுதித்தன்மையில் இருக்கின்றன. ஸோ அவைகள்லாம் சரியாக இருக்குதா, பயன்படுத்தலாமா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் பிரம்மன் இப்போ போயிருக்கிறான். ஸோ இந்த சூழ்நிலையில் இப்போ சேதுபதி வந்திருக்கிறதுனால பிரம்மன் இப்படி குறிப்பிட்ட இடத்துல இருக்கிற இராணுவ தளத்தில் இருக்கிறான். நீ ஒரு சிறந்த வீரன்னு பிரம்மன் ஏற்கனவே அடையாளப்படுத்திருக்கான். நீ அவனுக்கு உறுதுணையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீ என்ன பண்ணு, பிரம்மனை போய் பாரு, அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அமைப்புகளை பயன்படுத்தி இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையை முடிவு கொண்டு வர முடியுமான்னு பாருங்க அப்படின்னு உத்தரவிட்டு அனுப்புகிறான் இந்த மகேஷ். சேதுபதி அந்த ரகசிய இராணுவ தளத்திற்கு வருகிறான். அங்கே என்ன விஷயம் அப்படின்னா, இராணுவ அமைப்பில் இவங்க என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா, வானரம் 7 அப்படின்னு இயந்திரப்படை ஒன்றை உருவாக்கியிருப்பாங்க. அதாவது பிரச்சனைகள் எதிர்கொள்வதற்கு போர் வீரர்களை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இயந்திரப்படையாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருப்பாங்க. அந்த விஷயத்தை இந்த பிரம்மன் மேற்பார்வை இடுவான். மேலும் வலிமையான இராணுவ வீரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் கிட்டத்தட்ட 15 பேருக்கு கொடுக்கும்படியான ஒரு இயந்திர உடை தயாரிக்கப்படுகிறது. அதற்கு வேங்கை அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த உடையானது அதீத ஒரு வல்லமையான கனிமத்தால் உருவாக்கப்பட்டது. நிச்சயம் அந்த உடை வந்து ரொம்ப வல்லமை பொருந்தியவர்களே எதிர்கொண்டு தாக்கக்கூடிய அளவுக்கு வலிமையோடு இருக்கக்கூடிய ஒரு உடை போல தெரிகிறது. அந்த உடையில் ஒன்று நம்ம சேதுபதிக்கு கொடுக்கப்படுகிறது. ஏன்னா ஒரு திறமையான வீரன் என்பதால் அவன் அந்த உடையை மாட்டிக்கிறான். அவன் இந்த உடையை வச்சு செங்கதிரை பழிவாங்கிட முடியும்னு நினைக்கிறான். அதாவது ராமனுக்கு நடந்த நிகழ்வுக்காக தன்னால் அவளை பழிவாங்கிட முடியும் அப்படின்னு நினைக்கிறான். இதுக்கு மத்தியில் மனிதர்கள் வாழக்கூடிய நிலப்பகுதியை நோக்கி பறந்து வந்த நம்ம கண்ணன் நிலப்பகுதிக்கு வந்த உடனே தரையிறங்குறான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல தன்னுடைய உருவத்தை பழையபடி சாதாரண ஆளாக மாற்றிக்கிறான். அப்படியே மெல்ல நடந்து அப்படியே போகிறான். அவனோட வழியில் ஒரு சின்ன ஊர் மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே மக்கள் ரொம்ப அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த ஒரு கவலையும் இல்லாமல். அந்த இடத்துக்குள்ளே நுழையிறான். அங்கே ஒரு உணவு விடுதி இருக்குது, அதுக்குள்ளே நுழையிறான். அங்கே ஒரு அழகான பெண் உணவு விற்பனை பண்ணிகிட்டு இருக்கா. குறிப்பாக ஆட்டுக்கறி வறுவல் அங்கே இருக்குது. ஒரு ஆட்டுக்கறி வறுவலை கேட்குறான். அந்த பெண்மணி ரொம்ப அன்பாக கொண்டு வந்து வைக்கிறா. அதை அவன் சாப்பிட ஆரம்பிக்கிறான். இதுக்கு மத்தியில் நம்ம செங்கதிர் அவளுடைய மலைப்பகுதியில் தன்னுடைய காதலனுடைய கல்லறையின் முன்னிலையில் அமைதியாக நின்றுட்டு இருக்கா. அப்போ அவளுடைய பின்னிலையில் பிளிரிகள் வந்து நிற்குது. மேலும் அந்த சிவப்பு ஆற்றலான அவனுக்கு பேர் வந்து செவ்வி அப்படின்னு வச்சுருக்கோம். அந்த செவ்வியும் அங்கே அப்படியே தோன்றுகிறான். தோன்றி நம்ம செங்கதிரை பார்த்து சொல்கிறான், போர் வந்து விட்டது, தயாராகு அப்படின்னு அவன் அடையாளப்படுத்துகிறான். அதோடு இந்த பாகம் முடிவடைகிறது.